இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி இருக்கிறார். அவர் தான் அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த விலையில்லா வேஷ்டி சேலை கொடுக்க வேணும். அது முறையா கொடுத்தாங்களா? இல்ல. நான் சட்டமன்றத்திலையும் பேசினேன். இப்படி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தைப்பொங்கல் அன்று எல்லா குடும்பத்துக்கும் விலையில்லா வேஷ்டி சேலை வழங்குகின்ற திட்டத்தை கொண்டு வந்து சிறப்பாக செயல்பட்டு வந்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை முறையாக மக்களுக்கு வழங்கவில்லை என்று நான் அழுத்தம் கொடுத்தேன். அதுக்கு பிறகும் அவர் சரியா நடவடிக்கை எடுக்கல. ஒரு பக்கம் வேஷ்டி கொடுத்தா ஒரு பக்கம் சேலை கொடுக்கறதில்ல, ஒரு பக்கம் சேலை கொடுத்தா ஒரு பக்கம் வேஷ்டி கொடுக்கறதில்ல, பல இடத்துல ரெண்டுமே கொடுக்கல. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கெல்லாம் விசாரிக்கப்பட்டு இதில் ஏதாவது தவறு நடைபெற்றிருந்தால் மக்கள் துணையோடு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை மக்களுக்கு கொடுப்பதிலே ஊழல் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த திட்டம் ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டத்திலையும் ஊழல் செய்தால் அந்த ஏழைகள் எங்கே போவார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த திட்டத்தில் ஏதாவது முறைகேடு நடைபெற்றிருந்தால் அதை அதிமுக அரசு அமைந்தவுடன் விசாரிக்கப்பட்டு முறைகேடு நடந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.